இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு புதன் திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புதனுடைய தன்மைகள், புதன் நின்ற இடம், கூட சேர்ந்த கிரகங்கள், நின்ற நட்சத்திரம் எல்லாமே விளக்கமா சொல்லியிருக்கேன். அது உங்க ஜாதகத்தோட எது ஒத்து வருதுன்னு பாக்குறதுக்கு அது வசதியா இருக்கும். எனவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் என்பது துலாம் ராசியிலே வரும், விருச்சிக ராசியிலே வரும். இது உடைபட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய கிரகம் அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். அப்ப குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்ப குரு அப்படின்னாலே முதல் திசை என்பது 16 ஆண்டுகள் வரக்கூடிய திசை. இப்ப 16 ஆண்டுகளும் நடைமுறையில வருமா அப்படின்னா எல்லாருக்கும் அது வராது. ஒரு சிலருக்கு 15 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம், 2 வருஷம் கூட திசை இருக்கும். வெறும் ஒரு மாசம் கூட திசை இருப்பு இருக்கும். அவரவர் பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில அந்த கிரகத்துடைய முதல் திசை என்பது இருக்கும். நம்ம ஆவரேஜா ஒரு 10 வருடம் வச்சுக்கலாம். ஒரு முதல் திசையானது ஒரு 10 வருட திசை அப்படின்னு வச்சுட்டா முதல் 10 வருஷம் குரு திசை, பிறகு 19 வருஷம் சனி திசை, 29 வயதுல சனி திசை முடியும். கிட்டத்தட்ட ஒரு 30 வயது சனி திசை முடியும் காலம். ஆவரேஜா 25 இருக்கலாம், 30 இருக்கலாம், 32 கூட இருக்கலாம். சனி திசை முடியும் வயது ஆவரேஜா ஒரு 30 வயது அப்படின்னா அந்த சனி திசைக்கு அப்புறம் புதன் திசை என்பது 17 ஆண்டுகள் நடக்கும். 30 to 47 வயது வரைக்கும் இந்த திசை இருக்கும். இது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டம். 30 வயது டு 47 வயது வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் முதல் படியாக தொழில், உத்தியோகம், திருமண வாழ்க்கை இதிலெல்லாம் வந்து ஒரு வெற்றி அடையக்கூடிய காலம் அப்படின்னாலே அந்த 30 to 45, 47 வயது தான். அப்படி ஒரு வயது காலத்துல புதன் திசை வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் புதன் திசை வெற்றி திசையாக இருக்குமானா இருக்காது. பெரும்பாலானோருக்கு புதன் திசை வெற்றி திசையாக இல்லை. இதுதான் அனுபவத்தில் பார்த்த உண்மை. காரணம், புதன் கால புருஷனுக்கு 6ஆம் அதிபதி. காலபுருஷனுக்கு அவர் 3 6 கூடையவன். இந்த காலபுருஷ தத்துவடி புதன் வந்து 6ஆம் அதிபதியா வர்றதுனால பெரும்பாலும் புதன் திசை என்பது கடன், நோய், வழக்கு இல்லாத புதன் திசை இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தாச்சுங்க இது அனுபவத்துல.
ஒரு சிலருக்கு புதன் லக்ன சுபராக இருந்தால் அந்த திசை அவர்களுக்கு நல்ல பலனை செய்யும். நின்ற இடத்தை பொறுத்து அந்த பலன்கள் நன்மையாகவோ தீமையாகவோ கூட்டி குறைச்சி இருக்கும். அப்ப அவரவர் சுய ஜாதகத்தை தான் மெயினா பார்க்கணும். இப்ப நாம சொல்லியிருக்கிறது ஒரு பொது பலன் தான். உங்க லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு புதன் எத்தனாம் அதிபதியா வர்றாரோ அதை வச்சுதான் உங்களுக்கு பலன் துல்லியமா இருக்கும். உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பாருங்க. அப்புறம் 30 வயது வாழ்க்கையில் முதல் கட்டம்னா இளமையில் பார்த்தீங்கன்னா முதல் திசை குரு திசை. இளமையில் குரு திசை என்பது ஒரு நல்ல திசை தான். ஒரு 5-10 வருஷம் வாழ்க்கையில சில நன்மைகள், குடும்பத்துக்கு சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும். இளமை காலம் பெரிய இவங்களுக்கு ஜாதகத்திற்கு அது பெரிய வெற்றியான கல்வியில் சிறப்பு இதெல்லாம் கிடைக்கும். பிறகு சனி திசை வரும் காலம் பார்த்தீங்கன்னா 10 to 29 30 வயது வரைக்கும் சனி திசை என்பது நல்ல திசை கிடையாதுங்க. சனி திசை என்பது பெரும்பாலும் அந்த ஜாதகருக்கே கல்வியில தடை ஏற்படுத்திடுது. நிறைய பேருக்கு இளமையிலே வாழ்க்கையில தொழிலுக்கு போக வச்சிருது. இளமையிலே வேலைக்கு போற குழந்தைகள் எல்லாம் பாக்குறோம். சனி திசை வந்து நிறைய தடைகளை ஏற்படுத்திடுது இந்த விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு. அப்ப சனி திசை என்பது ஒரு 19 வருஷம் வாழ்க்கை போராட்டம் தான். அதுக்கப்புறம் புதன் திசை வரும்போது அந்த பிற்பகுதி காலம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலமா அமைஞ்சிட்டா அது பெரிய சிறப்பு. இல்லைன்னா அதுவும் சோதனையாகும் போது 47 50 வயசு வரைக்கும் அவங்க போராடி போராடியே வாழ்க்கையை இழந்துடுறாங்க. புதன் வந்து அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுக்குறாரு. அப்ப எந்த அமைப்புல இருந்தா புதன் நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, புதனுடைய நின்ற வீடு, ஆட்சி உச்சம் பெற்ற வீடுகள், இது பெரிய பலம், வெற்றி யோகம். ஆட்சி உச்ச வீடுகள் அப்படின்னா புதன் மிதுனத்துல ஆட்சி, அவர் சொந்த வீடு. கன்னியில புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் மூணுமே அமையுது. இந்த மாதிரி புதன் வந்து இப்படி இருக்கிறது நல்ல ஒரு யோகம். புதன் உச்சம் பெற்று மூல திரிகோண வீட்டில் இருப்பது பத்திர யோகம். அப்ப பத்திர யோகம் பெற்ற ஒரு அமைப்பு வந்து அவர்களுக்கு கிடைக்குது. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு அது ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தால். புதன் தன் நட்பு வீடுகள் இருந்தால் பெரிய யோகம். நட்பு வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா புதனுக்கு பெரும்பாலும் 12 ராசிகள்ல கடகத்தை தவிர பாக்கி எல்லாமே சமம், நட்பு இப்படிதான் இருக்கும். எனவே பெரும்பாலும் புதன் வந்து எந்த ராசியில நிக்கிறாங்கிற பொறுத்து தன்மைகள் மாறும். அதை நீங்க சுய ஜாதகத்துல பாத்துக்கங்க. அதே மாதிரி புதன் பகை வீட்டு இருக்கக்கூடாது. கடகம் புதனுக்கு பகை வீடு. அங்க புதன் நின்று திசை நடத்தினா அது சோதனை காலம் தான். உங்க ராசி துலாம் ராசி அல்லது விருச்சிக ராசியா இருந்தா புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதியா வருவாரு துலாம் ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு அவரே அஷ்டமாதிபதியா வந்துருவாரு. அப்ப உங்க ராசிக்கும் பார்க்கணும். அப்ப நீங்க துலாம் ராசியில பிறந்திருந்தா புதன் திசை வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி திசை. அவரே விரையாதிபதியா வருவாரு. பாக்கியத்தை கொடுத்து விரயத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு விருச்சிக லக்னமா விருச்சிக ராசியா இருந்துச்சுன்னா அவர் அஷ்டமாதிபதி. தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள் இதையெல்லாம் தரக்கூடிய திசையாக புதன் திசை வந்துடும். அவர் லாபாதிபதியாக வர்றார், உபஜய ஸ்தானத்திற்கு அதிபதி விருச்சிகத்திற்கு. அப்ப நிறைய தடை தோல்விகளை கொடுத்தாலும் லாபம் வெற்றிகளை கொடுக்காமல் போக மாட்டார். அவர் நின்ற வீட்டு வேலையை தான் தெளிவா செய்வார். ஒரு கிரகம் எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டோட தன்மை வேலையை தான் தெளிவா செய்யும். அப்ப நின்ற வீட்டு தன்மையை நீங்க பாத்துக்கிறணும். அதே மாதிரி புதன் கூட சேர்ந்த கிரகங்கள் படி சில நன்மை தீமைகளை செய்வார். புதன் வந்து ராகுடன் சேரக்கூடாது. புதன் ராகு சேர்க்கை.
கல்வியிலே தடை வந்துடும் புதன் ராகு சேர்க்கை. ஏன்னா புதன் வித்யாக்காரகன், கல்விக்கான கிரகம். புதன் ராகு சேர்க்கை நிறைய பேர் காதல்ல போய் சிக்கிடுறாங்க. வாழ்க்கையில நிறைய அந்த வாழ்க்கை போராட்டத்தை சந்திக்கிறாங்க. இந்த புதனுடைய காரகத்துவங்கள் கடுமையாக ராகுவால் பாதிக்கப்படுது. அதே மாதிரி புதன் கேதுவுடன் சேரக்கூடாது. இதுவும் நிறைய சட்ட சிக்கல் பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. இந்த மாதிரி புதன் ராகு புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க அதற்கான வழிபாடுகளை செய்து அந்த திசையை கரெக்டா கொண்டு போகணும். புதன் குருவுடன் சேர்ந்திருப்பது இது நல்ல ஒரு கிரக சேர்க்கை. வாழ்க்கையில் வெற்றிகளை பெரிய அளவுக்கு தரக்கூடிய கிரக சேர்க்கை. புதன் சுக்கிரனுடன் சேர்க்கை, புத சுக்கிர யோகம், நல்ல யோகம். இது வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருப்பது புத சுக்கிர யோகம். புதன் மகாவிஷ்ணு பெருமாள் அம்சம், சுக்கிரன் மகாலட்சுமி அம்சம். அப்ப லட்சுமியும் பெருமாளும் சேர்ந்த ஒரு அம்சம் புத சுக்கிர யோகம் பெற்ற ஜாதகம். அது நல்ல ஒரு திசையாக இருக்கும். புதன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்காருன்னு வைங்க. புதன் செவ்வாயுடன் சேரும்போது செவ்வாய் லக்ன சுபராக இல்ல, பாதகாதிபதியா வந்துட்டாரு. இப்போ ஒருவேளை சிம்ம லக்னம், புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு, அந்த செவ்வாய் கூட இருக்காருன்னா இது வந்து புதன் திசையோட யோகத்தை பூரா கெடுத்துரும். ஏன்னா செவ்வாயுடன் புதன் சேரும்போது வாழ்க்கையில் நிறைய போராட்டம் தடையை கொடுக்குது. வாழ்க்கையில் எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிருங்க. இதே அனுபவத்துல பாக்குறோம். அதே மாதிரி புதன் சூரியனுடன் சேரும்போது புத ஆதிபத்திய யோகம், இது நல்ல ஒரு யோகம், புதாதிபத்திய யோகம் பெற்றவர்கள். ஆனால் புதன் நெருங்கின பாகையில வரக்கூடாது. சூரியன் கிட்ட நெருங்கியாச்சுன்னா அஸ்தங்கம் ஆயிரும். அதனால அந்த ஆதிபத்திய யோகம் அங்க பலன் கொடுக்காமல் போயிடும். அதையும் நீங்க உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க. எனவே புதன் கூட சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புதன் நின்ற நட்சத்திரம், புதன் ஒரு ராசியில இருக்காரு அப்படின்னா அந்த எந்த நட்சத்திர காலில் இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு திருவாதிரை சுவாதி சதயம் ராகுடைய நட்சத்திரத்துல புதன் இருக்காருன்னா இது நல்ல ஒரு நட்சத்திரம் கிடையாது. அப்ப புதன் நின்ற சாரம் பார்க்கணும், சாரம் பார்த்து பலன் சொல்லணும். புதன் கேதுவுடைய சாரங்கள் அஸ்வினி மகம் மூலம், இதுவும் சிறப்பில்லை. அதே மாதிரி புதனுக்கு சில நட்சத்திர சாரங்கள் சரியில்லாமல் பலன் கொடுக்கும். லக்னத்துக்கு 6 குடையவன் 8 குடையவன் சாரம் பெறக்கூடாது. லக்னத்திற்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடம் இதுல போய் புதன் மறையக்கூடாது. ஸோ இப்படியெல்லாம் பார்த்து புதன் திசை நீங்க நல்ல திசையான்னு தீர்மானிக்கணும். ஆனால் பெரும்பாலுமான புதன் திசை நல்ல பலன்களை செய்வதில்லை என்பது 100% அனுபவத்தில் பார்த்த உண்மை. நிறைய பேருக்கு புதன் வந்து பிரச்சனை தான் கொடுக்குறாருங்க. புதன் திசை என்றாலே சொல்லிக்கலாம், கடன் நோய் வழக்கு இல்லாத புதன் திசை இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். ஏன்னா இது வந்து காலபுருஷ தத்துவத்துல 6ஆம் அதிபதியாக சரியா வேலை செய்யறாரு, அனுபவத்துல பார்த்துட்டோம். அதே மாதிரி புதன் நின்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி சில பலன்களை செய்வார். புதன் வந்து இப்ப துலாம் ராசி, நீங்க விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்து புதன் அங்கேயே இருக்காரு அப்படின்னா சந்திரன் புதன் சேர்க்கை, சந்திரன் புதன் பகை கிரகங்கள் அங்க வந்து சேரக்கூடாது, அங்க ராகு சாரம் வாங்கக்கூடாது. சுவாதியில போய் அங்கு புதன் நின்று திசை நடத்தும் போது உங்களுக்கு பாக்கியாதிபதியா இருந்தாலும் நல்ல பலன்களை செய்வதில்லை. ஆரோக்கியத்துல கவனம் தேவை, நிறைய விரயங்கள் நஷ்டங்களை ஏற்படுத்துது.
அதே மாதிரி புதன் உங்களுக்கு விருச்சிகமா இருந்து அந்த விருச்சிகத்துல இருக்கும்போது உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி போய் ராசியா இருந்து திசை நடத்துறாரு அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய சோதனை தான். விருச்சிகத்துல புதன் இருப்பதும். குரு பார்வை, ஒரு சுப கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தால் அது ஒரு பலனை மாற்றி செய்யும். அதே மாதிரி தனுசுல புதன் துலாம் ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல போய் பாக்கியாதிபதி மறைஞ்சிடுறாரு, பெரிய யோகங்களை செய்ய மாட்டார். அங்கு கேது சாரம் வாங்கியிருக்க கூடாது, மூல நட்சத்திரம். ஒருவேளை நீங்க விருச்சிகமா இருந்தா அஷ்டமாதிபதி போய் 2ல இருக்காரு அப்படிங்கும் போது நிறைய தடை தோல்விகளை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துது. மகரத்தில் புதன் நல்ல இடம்தான். அது வந்து துலாமில் பிறந்தவர்களுக்கு வந்து பாக்கியாதிபதி போய் 4ஆம் இடத்துல இருக்காரு. வேந்திரத்தில் புதன் இருந்து திசை நடத்தும் போது நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை புதன் திசை அடையுது துலாம் ராசிக்கு. விருச்சிகமா இருந்தா 3ஆம் இடத்துல போய் மறைகிறாரு. அஷ்டமாதிபதி 3இல் மறைவதும் யோகமே. பாவிகள் மறைந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது விதி. அப்ப அதுவும் நல்ல ஒரு அமைப்பு தான். அப்ப மகரத்தில் புதன் இருப்பது துலாம் விருச்சிகம் ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு அமைப்பு. பொதுவா விசாகத்திற்கு ஒரு நல்ல அமைப்பு. கும்பத்துல புதன் இருக்காருன்னு வைங்க, துலாம் ராசிக்கு அது வந்து 5ஆம் இடம். பாக்கியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு, மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய அமைப்பு. ஆனா அந்த ராகுடைய சாரம் மட்டும் வாங்கிடக்கூடாது, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி விருச்சிகமா இருந்தா அஷ்டமாதிபதி போய் அங்க 4ஆம் இடத்துல இருக்காரு. 8 கூடையவன் 4 இருப்பது அங்கு மிகப்பெரிய யோகத்தை கெடுக்கிறாரு. சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள், இடம் நிலம் வீடு வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் புதன் ஏற்படுத்துறாரு விருச்சிகத்திற்கு. மீனத்துல புதன் இருக்காருன்னா துலாம் ராசிக்கு அது வந்து 6ஆம் இடம். பாக்கியாதிபதி 6ல போய் மறைஞ்சு திசை நடத்துறாரு. 6ஆம் இடம் சத்துருஸ்தானம், ருண ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள். புதன் அங்கு நீச்சமாக வேற ஆயிடுறாரு. அப்ப துலாத்திற்கு பாக்கியாதிபதி நீச்சமாக கூடாது, 6லயும் மறையக்கூடாது. இது நல்ல அமைப்பு கிடையாது துலாம் விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு. விருச்சிக விசாகமா இருந்தா புதன் போய் மீனத்தில் இருக்கும்போது புதன் நீச்சமாயிடுறாரு. அஷ்டமாதிபதி நீச்சமாவது யோகம் என்றாலும் அது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 5ஆம் இடம். அப்ப அஷ்டமாதிபதி 5ல போய் நீச்சமாகும் போது குழந்தைகள் வழியில சில பிரச்சனைகள் வருது, புத்திர பாக்கியத்துக்கு ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வருது, பூர்வ சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. வாழ்க்கையில் அது நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பு தான் விருச்சிகத்திற்கு மீன புதன். மேசத்தில் புதன் துலாம் ராசி விசாக நட்சத்திரம். அப்ப வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தில் புதன், பாக்கியாதிபதி 7ல, நல்ல மனைவி, ஒரு சிலருக்கு காதல் திருமணம், வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு, வெற்றிகள், கல்வியில் சிறப்பு உயர்வு, நல்ல ஒரு அமைப்பு அது. அங்க கேது சாரம் மட்டும் வாங்காம இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரம் கவனமா பாத்துக்கோங்க. நீங்க விசாகம் விருச்சிகமா இருந்தா உங்களுக்கு அஷ்டமாதிபதி போய் 6ல மறைகிறாரு. விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், நல்ல வெற்றி உயர்வு கிடைக்க வைக்குது. வாழ்நாள் வெற்றிகளை அந்த 17 வருஷ திசை கொடுக்குது உங்களுக்கு.
ரிஷபத்தில் புதன் நின்று திசை நடத்தும் போது நீங்க விசாகம் துலாமா இருந்தா உங்களுக்கு பாக்யாதிபதி 8ல மறைஞ்சிடறாரு. மிகப்பெரிய தோல்வியை அடையக்கூடிய திசை. ஏன்னா பாக்யாதிபதி 8ல் மறையக்கூடாது. 8ஆம் இடமே தடை, தோல்வி, அவமானங்கள், வாழ்க்கை நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வைக்கிது. காதல் விவகாரத்துல போய் மாட்டி அவமானப்படுறாங்க, கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வெளிநாடு இந்த மாதிரி முயற்சிகள் எடுத்து அதுல தடைகள், தோல்விகள் வருது. அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் போகுது. நீங்க விசாகம் விருச்சிகமா இருந்தா உங்களுக்கு அஷ்டமாதிபதி 7ல நிற்கிறாரு. திருமண வாழ்க்கையில காதல் செஞ்சு அந்த வாழ்க்கையை நரகமாக போவது இவங்களுக்கு தான். வாழ்நாள் பிரச்சனை, திருமண வாழ்க்கை கடைசி வரைக்கும் பிரச்சனை தான். காதல் விவகாரங்களில் சிக்காமல் இருப்பது உங்களுக்கு பலம். மிதுனத்தில் புதன் நின்று திசை நடத்துறாருன்னா அது ஆட்சி வீடு. இப்ப நீங்க துலாவத்தில் பிறந்திருந்தா உங்களுக்கு வந்து அது பாக்கியத்திலே ஆட்சி பெற்று திசை நடத்துறாரு. மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, நல்ல திசை உங்களுக்கு. நீங்க ஒருவேளை நீங்க விசாகம் விருச்சிகமா இருந்தா உங்களுக்கு அஷ்டமாதிபதி 8ல் நின்று திசை நடத்தும் போது 17 வருஷம் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வி, அவமானத்தை சந்திக்க வைக்குது. கவனம் தேவை. கடகத்தில் புதன் இருந்து திசை நடத்துறாருன்னா நீங்க துலாமா இருந்தா உங்க பாக்கியாதிபதி போய் 10ஆம் இடத்துல இருக்கிற தொழில் ஸ்தானத்துல, அது மிகப்பெரிய ராஜயோகம், தொழில மிகப்பெரிய உயர்வு, அந்தஸ்து, வெற்றி, நல்ல உயர்வு. ஆனால் அங்க வந்து என்னன்னா பகை வீடு. அப்ப புதன் பகை தீர்க்கக்கூடிய வழிபாடுல சரியா பண்ணிட்டீங்கன்னா போதும், அது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். நீங்க விருச்சிகமா இருந்தா அஷ்டமாதிபதி போய் 9ல நிக்கிறாரு. உங்க பாக்கியம், புகழ், அந்தஸ்து எல்லாமே இழந்துரும். தகப்பனுக்கு அது ஆகாது. நிறைய பேருக்கு வெளிநாடு போய் வாழ்க்கையில் அங்க பிரச்சனைகளை சந்திச்சு திரும்பி வர முடியாம சிக்கிடுறாங்க. ஸோ கவனமாக இந்த திசையை கொண்டு போகணும். அடுத்து சிம்மத்தில் புதன், உங்க பாக்கியாதிபதி போய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய வெற்றி, லாபம், உயர்வு, அந்தஸ்து, உபஜயஸ்தானம், மிகப்பெரிய 17 வருஷம் ராஜ்யயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கேது சாரம் மட்டும் அங்க வாங்கிடக்கூடாது. மக நட்சத்திரம் கவனம் தேவை. ஒருவேளை நீங்க விருச்சிகமா இருந்தா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி போய் 10ஆம் இடத்துல உட்காரு தொழில் ஸ்தானத்துல, தொழில்ல மிகப்பெரிய தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு உண்டு. வங்கி சார்ந்த பிரச்சனைகள், வங்கி பத்திரம், டாக்குமெண்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள், வாழ்நாளில் தீராத பிரச்சனைகளை 17 வருஷம் புதன் ஏற்படுத்திட்டு போயிடுறாரு. கவனம் தேவை. கன்னியில புதன், அங்கு ஆட்சி உச்சம், மூல திரிகோணம். நீங்க துலாமா இருந்தா பாக்யாதிபதி உச்சம் பெறுறார், நல்ல அமைப்பு தான். ஆனா 12ஆம் இடம் என்பது ஒரு விரயஸ்தானம். அதையும் நீங்க கவனத்தில் எடுத்து புதனை பலப்படுத்தும் போது வெற்றிகள் நிறைய கிடைக்கும். விருச்சிகமா இருந்தா உங்க அஷ்டமாதிபதி போய் உங்களுக்கு 11ஆம் இடத்துல நிற்கிறாரு. அது வந்து பெரிய தோல்வியை கொடுக்கும், லாபம் வெற்றிகளை கெடுக்கும் அப்படின்னாலும் கூட திசை ஓரளவுக்கு நல்லது செய்யாம போகாது. ஏன்னா 11ல எந்த பாவிகள் இருந்தாலும் வெற்றியை தராமல் போக மாட்டார்கள். அதே மாதிரி அந்த திசை வந்து உங்களுக்கு கொடுத்து கெடுக்கிற திசையா இருக்கும், கொடுக்கும், ஆனா அதே மாதிரி கெடுக்கிற திசையா இருக்கும். அதுல கவனம் தேவை. இந்த மாதிரி உங்க சுய ஜாதகத்துல நீங்க விசாகத்தில் பிறந்தவர்களா இருந்தா புதன் எந்த இடத்துல இருக்காரு, எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்காரு, என்ன அமைப்புகள்ல அவர் என்ற சாரம் வாங்கியிருக்காரு, எந்த கிரகம் பார்க்குது. அதே மாதிரி புதன் நின்ற வீடு வந்து சூன்ய வீடா இருக்கான்னு மெயினா பாருங்க. திதி சூன்யம் பெற்ற வீடுகள், புதனே சூன்ய கிரகமா வர்றான்னு பாருங்க. ஒருவேளை நீங்க பஞ்சமியில பிறந்திருந்தா மிதுனம் கன்னி சூனிய ராசிகள், புதனே சூன்யம் ஆயிடுறாரு. அந்த புதன் சூன்யம் ஆகும்போது ஒருவேளை புதன் உங்களுக்கு லக்ன பிரகாரம் 5ஆம் அதிபதியா இருந்தா புத்திரஸ்தானத்துக்கு தடையா வரும். திதி சூன்யம் குழந்தை பேரை தள்ளி போடும். பலருக்கு குழந்தை தரிக்காமல் திதி சூன்யம் காரணமாக இருக்கிறது. இதெல்லாம் கவனத்துல பாருங்க. திதி சூன்யம் விளக்குற பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க. எனவே இந்த 12 பாவங்களை புதன் நின்ற அமைப்பு, புதன் நின்ற நட்சத்திரம், புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் எல்லாத்தையும் பார்த்து திதி சூன்யம் இருக்கான்னு பார்த்து இதுக்கான வழிபாடுகளை முறையா செய்யும்போது உங்க 17 வருஷ புதன் திசை வந்து வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய திசையாக மாறும். எளிமையான இறை வழிபாடுகள். புதனுடைய திசை காலங்களில் திருவெண்காடு அடிக்கடி போங்க. புதனுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிறு தானங்கள் கொடுங்க. புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பெருமாள். அடிக்கடி பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு எடுத்துக்கங்க. சக்கரத்தல்வார் புதனுக்கு நல்ல அனுகிரகம் செய்யக்கூடிய கடவுள். அவரை வந்து நல்ல வழிபாடு செய்யுங்க. புதனுடைய காயத்ரி மந்திரங்கள் நிறைய படிங்க. இப்படி நிறைய புதனுடைய வழிபாடுகள் செய்யுங்க. உங்க ஜாதக பிரகாரம் புதனுக்கான சூட்சும வழிபாடு எதுன்னு தெரிஞ்சு அந்த கோயில்களுக்கு போகும்போது இன்னும் புதன் திசை உங்களுக்கு வெற்றியை தரும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.